அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Kerala lottery Nanba. 27/09/2024 வெள்ளிக்கிழமைக்கு நமக்கு குழுக்கள் பார்த்திங்கன்னா Nirmal draw number 399, draw number 399. இன்றைக்கான கெஸிங்க போகலாம். அதுக்கு முன்னாடி 26க்கு ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம். அது நேற்று கொடுத்த கெஸிங் இன்றைக்கி என்ன வின்னிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 904. அதுமாரி நேற்று, அதாவது நேற்று ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம 949. நமக்கு பாருங்கள், அப்படியே ஏபியில் கொடுத்தது அப்படியே மாற்றி நமக்கு ஏலையும் சிலையும் வச்சு நடுவில் ஜீரோவை இறக்கி ரிசல்ட்டை அப்படியே கொடுத்துட்டாங்க. அதனால் நேற்று நமக்கு பார்த்திங்கன்னா போர்டில் 9 பாஸ் ஆகிருக்கு, அதேமாரி 4 பாஸ் ஆகிருக்கு. 2 நம்பர் நல்ல வின்னிங் கிடச்சிருக்கு. அதுமாதிரி பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 கொடுத்துருக்கோம். அதுக்கு பதில் பவர் 0 கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான போர்டில் வின்னிங் எடுத்துருக்கலாம். கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. மீதி அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி இல்லை. ஏன்னா ரிசல்ட் நமக்கு இப்படி மாறி கொடுத்ததுனால உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடையாது. இருந்தாலுமே நமக்கு 2 போர்டு நல்ல வின்னிங் கிடச்சிருக்கு. தொடர்ந்து வீடியோ ஃபாலோ பண்ணுற நமக்கு ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதேமாரி லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் கூட நீங்கள் பண்ண தேவையில்ல, ஃபாலோ பண்ணக்கூட தேவையில்ல. முக்கியமாக ஒரே ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, 27க்கான கெஸிங்கை பார்க்கலாம். 27ஆம் தேதிக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க கெஸிங்கை பார்க்கலாம். இது இயர் சார்ட், மந்த்லி சார்ட், அப்புறம் ஃபார்முலா நம்பர், டேட்டு, இது இயர் சார்ட்லாம் வச்சு ஒரு ஓவராலான கெஸிங் எடுத்து அதில் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பெஸ்ட்டு நம்பர் எடுத்து வந்துருக்கோம். நம்ம இதுக்கு வரைக்கும் நம்ம தொடர்ந்து வின்னிங்காக கொடுத்துட்டு இருக்கோம். இடையில கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல. இருந்தாலும் நேற்று இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வரும். நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நமக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். இல்லைனா வராது, நீங்கள் தேடி எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால தான் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கீழே ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, A board, B board, C board, board number நம்ம பார்க்குறது ஏ போர்டுக்கு 6 இல்லைனா 1 வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று முந்தா நேற்று, அதாவது இன்றைக்கி நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 949, 904, 9 4 வச்சு நல்லா 2 நாள் ப்ளே பண்ணிருக்காங்க. நாளைக்கு இதுலேருந்து வராமல் எப்பயுமே ப்ளே ஒரு 5-6 நாளாக தொடர்ந்து நமக்கு 5 இறங்கிட்டு இருந்துச்சு. இந்த 2 நாள் சேர்க்காம பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு முன்னாடி ஒரு 5 6 ஏன் 10 நாள் கூட உள்ளார இருந்தது. ஆனால் ஒரு 6 நாளைக்கு 5 நல்லா கேரண்டியாக வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதனால் நாளைக்கு கேரண்டியாக பி போர்டில் 5 இறங்கும், பவருக்கு 5 இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் 5 நம்ம பி போர்டில் வச்சுருக்கோம். சரி, ஏ போர்டில் 6 1, பி போர்டில் 5 8, சி போர்டில் 2 6, 2 6 நம்ம 2 இடத்துல வச்சுருக்கோம். ஏ போர்டில் அதுமாரி சி போர்ட்லேயும் 6 நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் எஸ்சி இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். ஏன்னா அதுமாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா ஃபார்ம் நம்பரில் 066ன்னு கொடுத்துருந்தோம். அதே தான் நமக்கு இன்றைக்கும் நம்ம 6 வந்து ஃபார்மா நம்பரில் ஒரு கேரண்டியாக நமக்கு கிடைக்கிது. நல்ல வின்னிங் நம்ம இது வரைக்கும் ஃபுல் வின்னிங்லாம் ஃபார்மா நம்பரில் வந்திருக்கு. அதனால் 6 கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் கேரண்டியாக 2 போர்டில் வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ட் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள். அதுமாதிரி ஆல் போர்டு நமக்கு தொடர்ந்து வின்னிங் கிடைக்கிற ஆல் போர்டு 2 நம்பரும் பாஸ் ஆகிடும். அப்படி இல்லைனா ஒரு நம்பர் கன்ஃபார்மாக பாஸ் ஆகிடும். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 6 இல்லைனா 5 நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 இல்லைனா 5 ஆல் போர்டு. நீங்கள் போர்டு விளையாடுற ஆளாக இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த 6 இல்லைனா 5 நாளைக்கு வச்சு ஒரு நல்ல வின்னிங் எடுங்க. சரி, ஏபிபிசி ஏசி 65 86 94 45 17 நோட் பண்ணி வச்சுங்க. 5 செட்டு தான், 5 செட்டு தான். ஏன்னா நம்ம கம்மியாக தான் எப்பயுமே நம்பர் எடுத்து செட்டு கொடுப்போம். அந்த செட்லேயே ஒரு ஃபுல் வின்னிங் சூப்பராக எடுத்து கொடுத்துருவோம். நினச்சிக்க நம்ம எடுக்கிறது நிறைய நம்பர் இருக்கும், ஆனால் அதில் கெஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறது நினச்சிக்க. நம்ம வந்து இயர் சார்ட்லேருந்து ஒரு நம்பர் எடுப்போம், மந்த்லி சார்ட்லேருந்து எடுப்போம், அப்புறம் கால்குலேஷனு, ஃபார்முலா நம்பர், அப்புறம் டேட்லாம் வச்சு எடுத்து அதில் ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஒரு பெஸ்ட்டான 6 செட்டை எடுத்து கொடுப்போம். அதேமாரி தான் ஏபிபிசியில் ஒரு 5 செட்டு எடுத்து கொடுப்போம். ஃபார்முலா நம்பரில் 2 வரும். இதேமாரி நம்ம எடுத்து கொடுப்போம். அதில் ஒரு ஃபுல் வின்னிங் கிடைக்கும் நமக்கு. அதுமாதிரி 65 86 94 45 17 இந்த 5 செட்டு ஏபிபிசியில் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி 3 டிஜிட் 3 நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது 652 652 186 186. அதுமாரி 686 686. அதுமாரி 817 817 350 345 345 794 794. ஒரு 6 செட்டு தான் ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். 3 டிஜிட்டை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி ஃபார்மா நம்பர் ட்ரை பண்ணுற நண்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி ஃபார்மா நம்பர் எப்படி வேணும்னா நீங்கள் கீழே ஃபார்மா நம்பர் வேணும் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம ஃபார்மா நம்பர் கொடுக்கலாம். அதுமாரி ஃபார்முலா வச்சு நம்ம எப்படி கெஸ்ஸிங் எடுக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ஃபார்முலா நம்பரை வச்சு எடுக்கணும், அதுலேயும் வின்னிங் நம்பர் உங்களுக்கு 100ல் ஒரு 50% நமக்கு வின்னிங் நம்பர் கிடச்சிரும். ஃபுல் வின்னிங்கே கிடைக்கும், 50% கிடைக்கும். ஏன்னா நம்ம இது வரைக்கும் எடுத்துருக்க வீடியோவிலையும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபார்முலா நம்பர் வந்து நமக்கு அதிக வின்னிங் கிடச்சிருக்கு. அதேமாரி 423 423 5 5 5 6 556. இதுதான் நம்மளோட ஃபார்முலா நம்பர். ஒரு ரம்மி நம்பர் மாரி கிடைக்கிது பாருங்க. 1 3 4 5 5 6. இதில் 4 இல்லை 7 வந்தால் ஒரு அதாவது ரம்மி நம்பர் மாரி ஒரு 3 நம்பரு தொடர்ந்து வர மாரி ரம்மி நம்பர் மாரி கிடைக்கிது. ஃபார்முலா நம்பர் நாளைக்கு வின்னிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. நீங்கள் தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிங்க நாளைக்கு. அதுமாரி 4 டிஜிட் 4 நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு 9652, 906 52. அது மாதிரி 7817, 7817, 5794, 557 94, 5794, 5794. இந்த மூணு செட்டு உங்கள் கெஸ்ஸில் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். 4 டிஜிட்டில். அதுமாதிரி பாக்ஸு பார்த்தீங்கன்னா 576. அதான் சொன்னேன்ல, ஃபார்முலா நம்பர் நமக்கு இந்தமாரி மெத்தடில் ரம்மி மெத்தடில் கிடைக்கிது. இதுவும் இல்லாமல் ஃபார்முலா நம்பரில் வேறு நம்பரும் கிடச்சிருந்துச்சி. அதனால் அது ஏற்கனவே வின்னிங் விழுந்த நம்பர்னால அது நான் எடுத்து கொடுக்கல. அதனால் அதுவும் ஃபார்முலா நம்மளுக்கு ரம்மி நம்பர் மாரி தான் கிடச்சி. நம்ம பாக்ஸ்லேயும் அதேமாரி நம்பர் தான் கொடுக்குறோம். 567, 567, ஒரு அந்த ரம்மி மெத்தடில் வர நம்பர் தான் கிடைக்கிது. இப்படி வந்திருந்தாலே நமக்கு நல்ல வின்னிங் கிடைக்கும் தொடர்ந்து. சரி, ஓவராலாக கெஸ்ஸிங்கை பார்த்தீங்க, board number all board ABBC 3 digit, formula நம்பரில் எடுத்த கெஸ்ஸிங்கு 3 டிஜிட்டில், அதுமாரி 4 டிஜிட்டு பாக்ஸ். ஓவராலான கெஸ்ஸிங் தான் நண்பர்களே. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் தாராளமாக மேட்ச், அதாவது மேட்ச் ஆயிருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். சரி, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மட்டுமே ஒரே ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மந்த்லி சார்ட், இயர் சார்ட் வேணும்னா கூட கீழே கமெண்ட்டில் கொடுங்க. உங்களுக்கு மந்த்லி சார்ட், இயர் சார்ட் நான் லிங்க் அனுப்பி விட்றேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். சரி.